வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
அழுகிய தேங்காய் அபசகுணமா நல்ல சகுனமா? வீட்டில் என்ன ஒரு விசேஷம் நடந்தாலும் அதில் ஒரு முக்கிய இடம் தேங்காய்க்கு இருக்கும். சாமிக்கு பூஜை செய்வதில் இருந்து சடங்கு சம்பிரதாயம் என எதுவாக இருந்தாலும் தேங்காய் உடைப்போம். இப்படி வீட்டில் அல்லது கோவிலில் பூஜைக்கு கொடுத்த தேங்காய் அழுகிய நிலையில் இருந்தால் அபசகுணம் என சிலர் கூறுவார்கள். உண்மையிலேயே அழுகிய தேங்காய் அபசகுணமா நல்ல சகுனமா என்பது பற்றி இங்கு காணலாம். மூன்று கண்கள். தேங்காயில் மூன்று கண்கள் இருக்கும். இதில் முதல் கண் பிரம்மன், இரண்டாம் கண் லக்ஷ்மி, மூன்றாம் கண் சிவனாக போற்றப்படுகிறது. சகுனம் மூலமாக உளத்தின் சுத்தம் வெளிப்படும் என்ற கருத்து நிலவுகிறது. அழுகிய தேங்காய் தேங்காய் கோணலாக உடைவது, சிதற தேங்காய் போடும்போது சுக்கு நூறாக உடைவது, தேங்காயில் பூ வருவது என பலவன நாம் நல்ல தீய சகுனமாக பிரித்து பார்க்கிறோம்.
T V dot com.
குழப்பம். தேங்காய் உடைக்கும் போது அது அழுகிய நிலையில் இருந்தால் ஆன்மீகம் சார்ந்து இருப்பவர்களுக்கு அது ஏமாற்றத்தை, கலக்கத்தை, ஒரு மனக்குழப்பத்தை அளிக்கும். இதை ஒரு அபசகுணமாக பார்ப்பார்கள். சந்தோஷம்தான். ஆனால் உடைக்கும் போது அழுகிய தேங்காய் வருவது நல்ல அறிகுறி என்றும் உங்களை அண்டியிருக்கும் தீய சக்திகள், பீடை, கண் திருஷ்டி போன்றவை அகன்று போகிறது என்பதன் நல்ல அறிகுறிதான் என கூறப்படுகிறது. கொப்பரை. நீங்கள் உடைக்கும் தேங்காய் கொப்பரையாக இருந்தால் உங்களுக்கு உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. தேங்காயில் பூ. நீங்கள் உடைக்கும் தேங்காயில் பூ இருந்தால் உங்களுக்கு பணவரவு, நல்ல லாபம், எதிர்பாராத நல்லவை நடக்கும் என்பதை குறிக்கும் நல்ல சகுனமாக காணப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.